Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்கின்னை நல்லா ஒயிட்டன் பண்ணக்கூடிய சூப்பரான பீட்ரூட் சோப் தான் எப்படி தயார் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க கையில். தேவையான இன்க்ரீடியண்ட்டை பார்க்கலாம். பீட்ரூட் ஜூஸ் 200 கிராம் போல் எடுத்திருக்கேன். 100 கிராம் போல் காஸ்டிக் சோடாவை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு செய்முறையை பார்த்துடலாம். இப்போ லை சொல்யூஷன் ரெடி பண்ணிக்கலாம். 200 கிராம் பீட்ரூட் ஜூஸு, 100 கிராம் காஸ்டிக் சோடாவை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த காஸ்டிக் சோடா நல்லா ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது ரூம் டெம்ப்ரேச்சர் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ரூம் டெம்ப்ரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சோப் செய்யவே ஸ்டார்ட் பண்ணணும். தேவையான இன்க்ரீடியண்ட்டை பார்க்கலாம். செக்கில் ஆட்டின பியூர் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கோகோனட் ஆயில் 550 கிராம் போல் எடுத்திருக்கேன். விளக்கெண்ணெய் மாய்ஸ்சரைசிங்காக 50 கிராம் போல் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் மட்டும் வச்சு சோப் செஞ்சோன்னா ஸ்கின்னு ட்ரை ஆகும். ஜாஸ்மின் எசென்ஷியல் ஆயில் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டு அந்த லை சொல்யூஷனை ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயோட 50 கிராம் விளக்கெண்ணெயை சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் நல்லா மாய்ஸ்டர் கொடுக்கும். இப்போ அந்த ரெண்டு எண்ணெயும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம லை சொல்யூஷனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ரூம் டெம்ப்ரேச்சர் வந்துருச்சு. அந்த லை சொல்யூஷன் ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு clock wise anti clock wise ஏதாவது ஒரு சைடு நல்லா 40 நிமிஷம் போல் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். அப்போ தான் அந்த செட்டிங் டைம் வந்து நமக்கு சூப்பராக வரும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க ஒரே டைரெக்ஷன்லேயே. நான் வந்து பிங்க் கலர் சேர்க்க போகிறேன், ரோஸ் கலர் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். 2 கிராம் போல் நான் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் கலர் சேர்த்துட்டு 35 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த கலர் தான் நான் சேர்த்தேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ 40 நிமிஷம் போல் நான் மிக்ஸ் பண்ணியாச்சு. 15 கிராம் போல் நான் சென்ட்டு சேர்த்துக்கிறேன். அரை கிலோ அளவு தான் நான் இப்போ சோப் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெடி ஆகிக்கிருச்சு நமக்கு சோப்பு. மோல்டில் ஆயில் தடவிட்டு ஊற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை அப்படியே ஒன் டே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒன் டேக்கு அப்புறம் எப்படி செட் ஆகியிருக்குன்னு நான் டிமோல் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு சோப்பு ரொம்ப சூப்பராக செட் ஆகிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சோப்பு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். எந்த விதமான கிராக்கும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய பீட்ரூட் சோப்பு சூப்பராக தயாராகியாச்சு. இதே போலவே கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னா அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோப்பை நம்ம உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. 1 மந்த்து கழித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சோப்பை யூஸ் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வீடியோவில் சந்திக்கிறேன்.